விஜய்க்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல, முதல்வர் ஸ்டாலினை எப்படி குறை சொல்லலாம்? வைகோவுக்கு வந்த கோபம். நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கரூர் கொடுந்துயருக்கு முழு காரணமான தவெக தலைவர் விஜய் பொறுப்பற்று திசை திருப்புகிறார் எனவும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மீது வெறுப்பையும் கசப்பையும் பொதுக்குழு என்ற பெயரில் நடந்த கூட்டத்தில் கொட்டி தீர்த்திருக்கிறார் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செப்டம்பர் 27 கரூர் நகரத்தில் குழந்தைகள், தாய்மார்கள் உட்பட 41 பேர் பரிதாபமாக பலியாகி உயிரிழந்ததற்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் தரம் தாழ்ந்த முறையில் கண்ணியமற்ற வகையில் திசை திருப்புவதற்காக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை அவர்கள் மீது வெறுப்பையும் கசப்பையும் பொதுக்குழு என்ற பெயரில் நடத்த கூட்டத்தில் கொட்டி தீர்த்து இருக்கிறார். பல மணி நேரம் காலதாமதமாக அவர் கரூருக்கு வந்ததும் பெருமளவு மக்கள் கூடியிருந்த இடத்தில் பாதுகாப்பிற்குரிய எந்த ஏற்பாடுகளையும் அவரும் அவரது கட்சியினரும் செய்யாமல், குடிதண்ணீர் வசதியோ மருத்துவ வசதியோ செய்யாமல் அந்த கூட்டத்தில் சினிமா டயலாக்குகளை உதிர்த்தார். தமிழக அரசியல் வரலாற்றிலேயே எந்த தலைவருடைய நிகழ்ச்சியிலும் இப்படிப்பட்ட கொடும் துயரம் நேர்ந்தது இல்லை. பெண்களும் குழந்தைகளும் கூட்டத்திற்கு வந்த பலரும் மடிந்து விட்டார்கள் என்று அறிந்த பின்னரும் கூட அவர் சென்னையை நோக்கி விரைந்து வந்துவிட்டார். திருச்சி மாநகரிலேயே அந்த இரவில் தங்கி இருக்கலாம். மறுநாள் உயிரற்றவர்களின் சடலங்களுக்கு மரியாதை செய்து அந்த குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்திருக்கலாம். ஒரே ஓட்டமாக சென்னைக்கு வந்தவர் 2 நாள் கழித்தாவது உயிரிழந்தோரின் இல்லங்களுக்கு சென்று அனுதாபம் தெரிவித்திருக்கலாம். ஆனால் ஒரு மாதம் கடந்த பின்னர் உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை சென்னைக்கு வரவழைத்து அவர்களிடம் தனது போலி பச்சாதாபத்தை காட்டினார். நடந்த சம்பவத்திற்கு துளியளவும் வருத்தப்படாமல், குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அவர் பொறுப்பற்று நடந்து கொண்டது மிக மிக தவறான போக்காகும். தமிழக முதல்வர் அவர்கள் செய்தி அறிந்ததும் அமைச்சர்களையும் கட்சி முன்னணியினரையும் உடனே கரூரில் மருத்துவமனைகளுக்கும் உயிர் பலியானோரின் இல்லங்களுக்கும் அனுப்பி வைத்ததோடு மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை உயரதிகாரிகள் அனைவருக்கும் ஆணை பிறப்பித்துவிட்டு இரவோடு இரவாக கரூருக்கே சென்று உயிர் நீத்தோரின் சடலங்களுக்கு மலர் வளையம் வைத்து பெற்றோர், உற்றார், உறவினர்களிடம் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்து அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பதை உணர்த்தி காட்டினார். சட்டமன்றத்தில் கரூர் உயிர் பலிகளுக்கு காரணமானவர் பெயரையோ அவரது கட்சியினர் பெயரையோ கூட முதல்வர் உச்சரிக்கவே இல்லை. இப்படிப்பட்ட கூட்டங்களை ஏற்பாடு செய்கின்றவர்கள் மக்களை பாதுகாக்கின்ற பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்ற வகையில்தான் முதல்வர் பேசினார். ஸ்டெர்லைட் நிறுவனத்திற்கு ஆதரவாக காவல்துறை தூத்துக்குடியில் படுகொலை நிகழ்த்திய இரவிலேயே துயர்பட்ட அத்தனை இல்லங்களுக்கும் சென்றவன் என்ற முறையில் கரூர் சம்பவத்தால் நான் துடிதுடித்து போனாலும் என் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்த காரணத்தால் நான் கரூருக்கு செல்ல இயலாமல் போனது. எங்கள் கட்சியின் முதன்மை செயலாளர் உடனே கரூருக்கு விரைந்தார். கரூரில் டயலாக்கை எடுத்து விடும்போதே காவல்துறைக்குத்தான் முதலில் பாராட்டும் நன்றியும் தெரிவித்தார் என்பதை நினைவூட்டுகிறேன்.
பொது வாழ்வில் ஆத்திச்சூட்டியை கூட அறியாத இந்த மனிதர்தான் ஆட்சிக்கு வந்துவிட்டதைப் போலவே கனவுலகத்திலும் கற்பனை வாழ்விலும் திளைக்கிறார். காகித கப்பலில் கடல் தாண்ட முனைகிறார். ஆகாய வெளியில் கோட்டை கட்டுகிறார். அவரது நம்பிக்கை கனவுகள் கானல் நீராகி போய்விடும். 75 ஆண்டுகளை, ஆம், முக்கால் நூற்றாண்டை கண்ணீரிலும் வியர்வையிலும் கொட்டிய குருதியிலும் சிறைச்சாலைகளிலும் கடந்து வந்த தியாகிகள் கோட்டையாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சற்றும் மான வெட்கம் இன்றி எள்ளி நகையாட முனைகின்ற அவரது நிலைமை அனுதாபத்திற்கும் பரிதாபத்திற்கும் கண்டனத்திற்கும் உரியதாகும். இனிமேலாவது அவர் நிதானம் இழக்காமல் அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும் என தெரிவிக்கிறேன் என கூறியுள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.